அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல வந்து மகிழ்ச்சி. இன்று வரிசையில் உள்ளோரின் மொத்த எண்ணிக்கை காண்பது தொடர்பான வினா ஒன்றை நம்ம பார்க்கலாம். இந்த வினாவை வந்து நீங்க அவதானிச்சீங்கன்னா, வரிசை ஒன்றில் குமார் 15வதாக நடுவில் நின்றான் எனின் வரிசையில் நின்றோர் எத்தனை பேர்? வரிசை ஒன்று காணப்படுது. அந்த வரிசையில 15வதாக குமார் என்ற ஒரு நபர் காணப்படுறாரு. எனவே அந்த வரிசையில் உள்ளோர் எத்தனை பேர் என்று கேட்கிறாங்க. இதில் அவதானிச்சீங்கன்னா நடுவில் என்ற ஒரு வார்த்தை கொண்டு வருது. நடுவில் என்ற வார்த்தை வரும்போது முன்னுக்கு இருப்பவர்களின் எண்ணிக்கையும் பின்னுக்கு இருப்பவர்களின் எண்ணிக்கையும் வந்து சம எண்ணிக்கையாக வந்து காணப்படும். ஒரு வரிசை காணப்படுகிறது. அந்த வரிசையில் வந்து 15வது நபராக குமார் வந்து காணப்படுகிறார். எனவே குமாருக்கு முன்னுக்கு 14 பேர் இருப்பாங்க, குமாருக்கு பின்னுக்கு 14 பேர் இருப்பாங்க. எனவே வரிசையில் உள்ளவரை கேட்கும் போது முன்னுக்கு இருப்பவர் 14 பேர், பின்னுக்கு இருப்பவர் 14 பேர், குமாரோட சேர்த்து ஒரு நபர். எனவே இதை கூட்ட வேண்டும். 4 4 8, 8 3 9, 1 3 2. எனவே வரிசையில் உள்ளோரின் மொத்த எண்ணிக்கை 29 பேர். இவ்வாறான வினாக்கள் வரும் சந்தர்ப்பத்தில் மாணவர்கள் தெளிவாக வினாவை அவதானிக்க வேண்டும். நடுவில் என்ற சொல் வரும்போது முன்னுக்கு காணப்படுபவர்களின் எண்ணிக்கையும் பின்னுக்கு காணப்படுபவரின் எண்ணிக்கையும் வந்து சம எண்ணிக்கையாக வந்து காணப்படும். அதை அறிந்து மாணவர்கள் தெளிவாக விடை செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு புதிய வினாவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.